அன்பான சகோதர சகோதர தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானம் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பெருமையின் ஆவி, இந்த பெருமையின் ஆவியை குறித்து இது எவ்வாறு கிரியை செய்கிறது என்பதும் இந்த நாளை காண்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்தில் பதினேழு பதினெட்டு வசனம். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா பவுல் ஜெபம் பண்ணும்படியாக ஒரு ஸ்தலத்துக்கு சென்று கொண்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க போகும்போது இந்த குறி சொல்கிற ஒரு ஸ்திரீ என்ன பண்ணுறான்னா, எப்போ பார்த்தாலும் அவங்கள புகழ்ந்து, இது பதினேழாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க போகும்போது பலம் பார்த்தீங்கன்னா இவ சொல்கிற காரியம், அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டாள். பதினெட்டாம் வசனம், இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தால் பவுல் சினம் கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளை இடுகிறேன் என்று அந்த ஆவியுடனே சொன்னார். அந்நேரமே அது புறப்பட்டு போயிற்று. அந்த ஆவியுடனே, அந்த ஆவியுடனே, எந்த ஆவியுடனே? அதுதாங்க அந்த பெருமையின் ஆவி. இதில் அநேகர் அறியாமலே விழுந்து விடுவோம். அநேகர் இது எப்படி விடுவோம் என்றால், நமக்காக ஒரு இடத்துல ஜெபம் பண்ண சொல்லுவாங்க, நம்ம ஜெபம் பண்ணுவோம். அவங்க வந்து சொல்லுவாங்க, நீங்கள் ஜெபம் பண்ணீங்க, நீங்கள் ஜெபம் பண்ணதுலேருந்து அவங்க நல்லாயிட்டாங்க அப்படின்னு. ரொம்ப உங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நாங்கள் நன்றி சொல்கிறோம். அப்போ அந்த வார்த்தை கேட்கும்போது அநேகருக்கு என்னன்னா ஒரு ஒரு சந்தோஷம் வரும். ஒரு சந்தோஷம் உள்ளுக்குள்ளாக, நம்ம ஜெபம் பண்ணியும் அவங்க குணமாயிட்டுன்னு சொன்னோன்னா நமக்கு அது பெருமை. இதுதான் நம்ம அறியாமல் கிரியை செய்கிற உள்ளுக்குள்ளே இருக்கிற பெருமையின் ஆவி. நாம் அதில் விழுந்துடக்கூடாதுன்னா அந்த நொடி அவங்க சொல்லும் பொழுதும் சரி, நம்ம உள்ளுக்குள்ளே ஆண்டவரே இது உம்முடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக நம்ம அந்த உள்ளே சொல்லும்போது அந்த பெருமையின் ஆவியிலேருந்து நம்ம தப்பிச்சு கொள்ளலாம். அப்படி இல்லை, அவங்க சொன்னதை நம்ம ரசித்தோம் என்றால் இந்த பெருமையின் ஆவி உள்ளுக்குள்ளாக அது கிரியை செய்து கொண்டிருக்கும். எப்படி என்றால், வேறு யாராவது நம்ம இடத்துல வந்து எங்களுக்காக ஒருத்தன் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த நிமிஷம் அந்த பெருமையின் ஆவி என்ன பண்ணோம்னா அது உள்ளுக்குள்ளாக எழும்பி உள்ளுக்குள்ளாக எழும்பி அந்த பெருமைக்குரிய காரியமாக நம் வார்த்தைகளையும் அது திரிக்கும், திரித்து பேசும். அந்த காரியம் என்னன்னா, நமக்குள்ளாக இந்த தலைக்கணம்னு சொல்லுவாங்கள்ல, ஹெட்வெயிட்டு, இதை இதை நம்மளை அறியாமல் உள்ளே வந்து உட்கார்ந்து நம்மை ஆளுகை செய்ய ஆரம்பிக்கிறோம். இதை ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த ஒரு ஆவியை நம்ம அறியாமல் இருந்தால், இங்கே அதுதான் வந்து அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்தில் பதினெட்டாம் வசனம் கடைசி வார்த்தையாக பவுல் சொல்கிறாரு, அந்த ஆவியுடனே சொன்னான். அந்த ஆவியுடனே அந்த குறி சொல்கிற சகோதரிக்குள்ள பெருமையின் ஆவி இருந்தது. நம்ம அதை படிக்கும்போது நமக்கு ரொம்ப இதுவாக இருக்கும், இதில் என்ன தப்பு இருக்குது, அவள் உண்மையை தானே சொல்கிறா, இவங்கெல்லாம் வந்து உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரங்க, ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டால் இருக்கும். பதினேழாம் வசனத்தில் நம்ம இது படிக்கும்போது இதில் உண்மையான காரியம் தானே, இதில் என்ன இருக்குன்னு, அந்த உண்மையான காரியம்தான். ஆனால் அதில் ஒளிந்திருக்கிற இந்த பெருமையின் ஆவியை நாம் அறியாமல் இருந்தோம் என்றால், அந்த நிமிஷம் அவள் சொன்ன நிமிஷம் பவுல் அதை ரசித்திருந்தால் அந்த ஆவியில் அவர் விழுந்திருப்பார். அவர் அநேக நாள் அதை அசட்டை செய்து கொண்டே போனார். ஆனால் திரும்ப திரும்ப அதை சொல்லும்போது அவருக்கே எரிச்சல். அந்த எரிச்சலுடனே தான் சொன்னார், நீ இவளை விட்டு புறப்படு, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்றார். அந்த நொடியே அப்போ அந்த பெண்ணை ஆளுகை செய்து கொண்டிருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருமையின் ஆவி. அந்த பெருமையின் ஆவி போச்சு. அந்த நேரமே அது புறப்பட்டு போயிட்டு அவளுடைய எல்லா காரியமும் அவளுடைய காரியத்தின அற்று போயிடுச்சு. அதனால தான் இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஆவியுடனே, எந்த ஆவியுடனே, அதுதான் பெருமையின் ஆவி. நம்ம எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காரியம், நம்மை ஒருத்தங்க புகழ்ந்து பேசும்போது அந்த புகழ்ச்சியில் விழுந்து விடாதவாறு நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அந்த புகழ்ந்து பேசுகிற அந்த காரியம் நாம் அதை ரசித்தோம் என்றால் நம்மை தள்ளிவிடும். அதை அசட்டையாக இல்லாமல் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தோம் என்றால் அதனுடைய கிரிகை மினியும் காரியம் அதனுடைய கிரிகை செய்யாதவாறு கட்டலாம். சரி, இதற்காக ஆவியான இந்த நாளில் வெளிப்படுத்தின சத்தியத்திற்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றும் எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.